முருகனின் திருவோலக்க வர்ணனையை விளக்குகின்ற திருப்புகழ் ஒன்றை இன்று நாம் காண இருக்கிறோம். அதில் மூன்று அரிய புராண குறிப்புகளும் தரப்பட்டுள்ளன. சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலர் ஆறும் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியளி சீராக மோது நீபப்பரிமள இருதாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் உறை வாழ்வும் ஆராயு நீதி வேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெறவேணும். ஏராறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூற வரு பொருள். அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசாரதீரா வரதரா குருநாதா கூராழியால் முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு வானு மறைவு செய் கோபாலராயன் நேயமுள திரு மருகோனே கோடாமல் ஆரவார அலையெறி காவேரி ஆறு பாயும் வயலியில் கோனாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே என்பது இந்த பாடல். சீரான கோல கால சீரும் சிறப்பும் கொண்டதும் ஒளி நிரம்பியதுமான நவமணி மாலா 9 ரத்தினங்களை வரிசைப்படி ஊன்றப்பட்டு அமைந்துள்ள அபிஷேக பார, அபிஷேகம் என்பது முடி அல்லது கிரீடத்தை குறிக்கிறது. மகிமை பொருந்திய கிரீடத்தை சூடியதும் வெகுவித தேவாதி தேவர் எண்ணற்ற வானவர்கள் சேவை செய்யும் முகமலர் ஆறும் சேவிப்பதுமான 6 திருமுக மலர்களையும். முகங்களை அடுத்து தோள்களின் சிறப்பை பாடுகிறார். சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் சிறப்புமிக்க வீரலக்ஷ்மி தழுவிய 12 தோள்களையும் நீளும் வரியளி சீராக மோது நீபப்பரிமள இரு தாளும். தோள்களை அடுத்து திருவடிகளை பற்றி பாடுகிறார். நீளும் வரி அழி உடலில் நீண்ட ரேகைகளை உடைய வண்டுகள் சீராக மோது சீராக வந்து பொருந்திக் கொண்டிருக்கும் நீப பரிமள இரு தாளும் கடப்ப மலரின் மணம் கமழும் இரு திருவடிகளையும். அடுத்ததாக தேவிமார் பற்றி கூறுகிறார். ஆராத காதல் வேடர் மடமகள் அடங்காத காதலை உடைய குரத்தி பெண்ணாகிய வள்ளி. ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள், ஜீமூதம் மேகங்கள் முகில்கள், ஜீமூதம் ஊர் மேகங்களை தன்னுடைய ஊர்தியாக கொண்ட இந்திரன், வலாரி வலன் என்னும் அசுரனை அவன் அழித்தான்.
மடமகள் அவனுடைய இளம்பெண், முகில்களை வாகனமாக கொண்டவனும் வலன் என்ற அசுரனை அழித்தவனுமான இந்திரனின் இளம் பெண்ணான தேவசேனை ஆகிய தேவியர் இருவரும் ஆதாரபூதமாக வலம் இடம் உறை வாழ்வும் உலகை உய்விக்கும் ஆதார சக்திகளாக முறையே வலத்திலும் இடத்திலும் இருக்கும் வாழ்வையும். அதுக்கு அடுத்ததாக வேல் மயில் அவருடைய அழகு இது பற்றி பாடுகிறார். ஆராயு நீதி வேலும் மயிலும், நீதியை ஆய்கின்ற ஞான சக்தியான வேலாயுதத்தையும் மயிலையும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் சச்சித் எனும் அந்த ஆர்வத்தை பெருக்குகின்ற அளவிலாத வேட்கை தரும் அழகுமயமான திருமேனியையும் இது எல்லாவற்றையும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். நாளும் என்பது எப்பொழுதும் என்ற பொருளில் வருகிறது. அளவற்ற தீவினை உடைய அடியேன் ஆபாதனேன் என்னாலும் தியானிக்கும்படியான அருளை நீ பாலிக்க வேண்டும். இப்படியாக முருகனின் திருவோலக்க வர்ணனை இப்பாடலில் மிக அழகாக தரப்பட்டுள்ளது. முருகனின் வலப்புறம் வள்ளியும் இடப்புறம் தெய்வயானையும் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதற்கான ஆதாரபூர்வமான தகவலும் இது நமக்கு கிட்டுகிறது. ஏறாறு மாட கூட மதுரையில், பொலிவுமிக்க நான்மாடக் கூடல் எனும்படியான மதுரை திருத்தலத்தில் மாறி ஆடும் இடையவர், வெள்ளியம்பலத்தில் நின்று கால் மாறி ஆடிய சிவபெருமான். ஏழேழு பேர்கள் கூறவரு பொருள் அதிகாரம் 49 புலவர்கள் உரை கூற இறையனார் அகப்பொருள் நூலின் உண்மை பொருள் இதுதான் என்று ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி மூலத்திற்கு பொருத்தமான உரையை ஆய்ந்து அறிவிக்க ருத்ர ஜென்மர் எனும் ஊமை குழந்தையாக வந்து புலவர்கள் நடுவில் அமர்ந்து ஆலவாயில் விதி செய்த லீலா. ஆலவாய் என்பது மதுரையை குறிக்கிறது. அங்கு நக்கீரர், பரணர், கபிலர் இவர்களுடைய உரையே சிறந்தவை என்று அந்த திருக்கோயிலில் தீர்ப்பு அளித்து திருவிளையாடல் புரிந்தவனே ஆலவாயில் விதி செய்த லீலா. ஏழேழு பேர்கள் கூறவரு பொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா என்று பாடுகிறார். விசார தீர விசேஷ சாரத்தை எல்லாம் அறிகின்ற தீரனே. வரதர வரம் வழங்கும் உண்மையனே. குருநாதா என் குருவே. கூராழியால் முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு. முன்பு பாரத போர் நடந்த பொழுது இறந்து போக எண்ணி துணிந்த அர்ஜுனன் உய்யுமாறு பானு மறைவு செய் சூரியனையே மறைத்து வைத்த கோபாலராயன் நேயமுள திருமருகோனே, இடையர் தலைவனான கண்ணன் அன்பு பூண்ட திருமகள் மருகனே.
கோடாமல் ஆரவார அலை எறி, என்றும் ஓயாமல் ஆரவாரித்து அலைகள் மோதுகின்ற காவேரி ஆறு பாயும் வயலியில், அந்த காவேரி நதி பாய்ந்து வளம் கொழிக்கின்ற வயலூரிலும் கோனாடு சூழ் விராலிமலை உறை பெருமாளே, கோனாடு முற்றுகையிட்டது போன்று நடுவில் விளங்கும் விராலி மலையிலும் வாழும் பெருமையனே. இப்பாடலில் வந்துள்ள மூன்று புராண குறிப்புகள் பின்வருமாறு. ஏறாறு மாட கூட மதுரையில் கால் மாறி ஆடும் இறையவர். கரிகால் சோழனது சபையிலிருந்து மதுரைக்கு வந்த ஒரு புலவர் ராஜசேகர பாண்டியனிடம், எங்கள் அரசனுக்கு 64 கலைகளும் நல்ல விதமாக தெரியும், ஆனால் உங்களுக்கு நடனக்கலை தெரியாது, எனவே நீங்கள் 63 கலைகளை மட்டுமே அறிந்தவர் என்று கூறிய பொழுது பாண்டியன் சற்று திடுக்கிட்டான். சரி, இதை நாம் ஒரு கை பார்த்து விடுவோம் என்று எண்ணி பெருமுயற்சி செய்து தானும் அந்த கலை, அதாவது நடனக்கலை, அதை பயில துவங்கினான். சோர்வு அவனை வாட்டியது. சற்று நேரம் நடமாடிய எனக்கே இது அயற்சி தருகிறது என்றால் உனக்கு அது எவ்வளவு சிரமத்தை தரும் என்று இறைவனிடம் சென்று கூறினான். அந்த சந்நிதியில் நின்று, பெருமானே, என் பொருட்டு நீ இன்று இடது பதத்தை தூக்கி ஆடுவதை விட்டுவிட்டு வலது பதத்தை வீசி ஆட வேண்டும், இல்லாவிட்டால் நான் இறந்து விடுவேன் என்று சூளுரைத்தான். கூத்தபிரான் அவனுடைய பக்தியை மெச்சி வெள்ளியம்பலத்தில் கால் மாறி ஆடினான். இடது பதத்தை நிலை நிறுத்தி வலது பதத்தை வீசி நடனமாடினான். இதையே ஏறாறு மாட கூட மதுரையில் கால் மாறி ஆடும் இறையவர் என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். அடுத்தது ஏழேழு பேர்கள் கூறவரு பொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர. அகப்பொருள் இலக்கணம் இல்லையே என்று பாண்டியன் வருந்திய பொழுது 60 சூத்திரங்கள் கொண்ட நூலை இறைவன் சோமசுந்தரரே எழுதி அளித்தார். இது இறையனார் அகப்பொருள் எனப்படுகிறது. 49 சங்க புலவர்களும் இதற்கு தத்தம் முறையே சிறந்தது என்று வாதாடினார்கள். இவர்கள் கலகத்தை கண்ணுற்ற இறைவன் ஒரு புலவர் போல் வந்து வணிகர் வீதியில் வளரும் ருத்ரஜன்மர் என்ற 5 வயது ஊமை குழந்தையை அழைத்து வந்து அவன் முன் நீங்கள் வாதாடுங்கள் என்றார். ஊமை குழந்தையா, அது எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும் என்ற கேள்வி புலவர்களிடையே எழுந்தது. அதற்கு அந்த புலவர், செட்டி குழந்தைக்கு எவர் உரையை கேட்டால் உடலில் புலகிதமும் கண்களில் ஆனந்த நீரும் தோன்றுகின்றனவோ அந்த உரைதான் சிறந்த உரை என்று கூறி சென்றார். குழந்தையை தக்க மரியாதையுடன் புலவர்கள் அழைத்து வந்து சங்கப்பலகையில் அமரச் செய்து அக்குழந்தையின் முன் தத்தம் வாதங்களை வைத்தார்கள்.
நக்கீரர், கபிலர், பரணர் இம்மூவர் உரையை கேட்டபோது மட்டும் குழந்தை புலகிதமடைந்தான், ஆனந்த கண்ணீர் சொரிந்தான். புலவர்களும் இது கண்டு இந்த முடிவை ஏற்றுக்கொண்டார்கள். முருகனே ருத்ர ஜன்மராக இவ்வாறு தோன்றி புலவர்கள் கலகத்தை தீர்த்து வைத்தான் என்பது புராண குறிப்பு. இறுதியாக கூராழியால் முன்வீய நினைபவன் ஈடேறுமாறு பானு மறைவு செய் கோபாலராயன் என்கிறார். கோபாலராயன் கண்ணபிரானை குறிக்கிறது. கண்ணபிரான் தன்னுடைய சக்கரத்தால் சூரியனை மறைத்து வைத்து அர்ஜுனனை காத்த வரலாறு இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. பாரத யுத்தத்தில் 13ஆம் நாள் போரில் ஜெயத்ரதன் அர்ஜுனனுடைய பிள்ளை அபிமன்யுவை கொன்றுவிட்டான். அர்ஜுனன் நாளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன் ஜெயத்ரதனை நான் கொல்வேன், இல்லாவிட்டால் தீயில் குதித்து இறந்து விடுவேன் என்று சூளுரைத்தான். அடுத்த நாள் துரியோதனாதியர்கள் ஜெயத்ரதனை காத்து கொண்டிருந்தார்கள். அவனை காப்பாற்றி ஒளித்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். மாயக்கண்ணன் மாலையில் சக்கரத்தினால் சூரியனை மறைத்தான். சற்று நேரம் அஸ்தமனமாகிவிட்டது என்று எண்ணி ஜெயத்ரதன் வெளியே வந்தான். உடனே அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை செலுத்தி அவனை கொன்றுவிட்டான். இது சத்திய விரோதம் என்று பகைவர்கள் கூறிய போது கண்ணன் சக்கரத்தை திரும்பி வரவழைக்க சூரியன் மீண்டும் பிரகாசித்தது. இவ்வாறாக கண்ணன் அர்ஜுனனை மரணத்திலிருந்து காப்பாற்றினான் என்ற குறிப்பும் இந்த பாடலில் வந்துள்ளது.